Hello friends, welcome to Adda247 Tamil. நான் உங்கள் ஆஷிக். இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் வந்து பார்க்க போறோம். ரிப்பீட்டடா இந்த வார்த்தையை நீங்க நியூஸ்ல அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய அரசியல் கட்சிகள் அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. சில கட்சிகள் அவங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலையும் இந்த வார்த்தைகளை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, caste census, சாதி வாரி மக்கள் கணக்கெடுப்பு அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை பத்தி நம்ம A to Z வந்து பார்க்க போறோம். இது ஏன் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, நேத்து நம்ம மத்திய அரசாங்கத்துடைய கேபினட் கமிட்டியோடைய மீட்டிங் நடந்திருந்தது. இந்த மீட்டிங்ல 2026 சென்செக்ஸ் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க போறாங்க. அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல சாதி வாரி கணக்கெடுப்பு கொண்டு வரப்படும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இந்த caste census சாதி வாரி கணக்கெடுப்புனா என்ன அப்படிங்கிறத நம்ம 1872ல இருந்து இப்போ கரண்ட் வர இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு, இந்த நார்மல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த ஹிஸ்டரியில இருந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இது நீங்க எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியம். அதே மாதிரி நீங்க ஒரு காமன் மேனா இருந்தாலும் உங்களுக்கு இந்த டாபிக் பத்தி கண்டிப்பா வந்து தெரிஞ்சிருக்கணும். ஏன் அப்படின்னா இதனால நம்மளுடைய சமூகத்துல நிறைய இம்பாக்ட் வந்து ஏற்பட போகுது. ஸோ ரிசர்வேஷன்ல மாற்றங்கள் வரலாம். இதே மாதிரி அரசாங்கத்துடைய திட்டங்கள் வந்து எக்கச்சக்கமான விஷயங்கள்ல இந்த சாதி வாரி கணக்கெடுப்புனால நமக்கு வந்து மாற்றங்கள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த சாதி வாரி கணக்கெடுப்புனா என்ன, இதோடைய வரலாறு என்ன, இப்போ ஏன் வந்து கொண்டு வந்திருக்காங்க, இதோடைய சாதகங்கள் என்ன அப்படிங்கிற A to Z விஷயத்த நம்ம ஒரு 15 நிமிஷத்துல வந்து பார்க்க போறோம். ஸோ ஒரு 15 நிமிஷம் மட்டும் நீ ஒதுக்கி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதி வாரி கணக்கெடுப்பு பத்தி என்ன டிபேட் நடந்தாலும் நீங்க போய் அதுதான் உங்களுடைய பாயிண்ட் வந்து சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம ஜாதி வாரி கணக்கெடுப்பு caste census அப்படிங்கிறத பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ ஏன் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ண போறாங்க, 2026 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்க போது அதுல இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பை கொண்டு வர போறாங்க. ஓகே, ஸோ நம்ம எப்பவுமே ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா அந்த விஷயத்தோட பேசிக்ஸ்ல இருந்து பார்க்கணும். அது ஸ்டார்டிங்ல இருந்து பார்த்தா தான் நமக்கு வந்து புரியும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சென்செக்ஸ்னா என்ன, ஸோ சென்செக்ஸ் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கு இல்லையா, அப்படின்னா என்ன அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தலாம். ஏன்னா நிறைய பேருக்கு அதை பத்தி பேசிக்கான ஐடியா வந்து இருக்கு. ஸோ மக்கள் தொகை கணக்கெடுப்பு சென்செக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தை எது எந்த மொழியில இருந்து உருவானது அப்படின்னு பாத்தீங்கன்னா லத்தீன் மொழியில இருந்து உருவான ஒரு வார்த்தை தான் சென்செக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ லத்தீன்ல இதுக்கான அர்த்தம் வந்து டு ரேட், ஏதோ ஒரு விஷயத்தை வந்து அளக்கிறது இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை நிறுக்கிறது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ இந்த சென்செக்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா it's a counting of entire population of a country. Census அப்படிங்கிறது என்ன, ஒரு நாட்டுல உள்ள மக்கள், ஒரு நாட்டுல உள்ள மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தின எல்லா விதமான டீடைல்ஸையும் கலெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ். ஓகேங்களா? ஒரு நாட்டுல ஒரு 20 கோடி மக்கள் 30 கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள பத்தின எல்லா விஷயங்களையுமே கலெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சென்செக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இதுல அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய ஏஜ் எவ்வளோ, இப்போ 10 வயசுனா 10 வயசுல எத்தனை பேர் இருக்காங்க, 20 வயசுல 30 வயசுல, இந்த மாதிரி அவங்களுடைய ஏஜ், அதுக்கப்புறமா அவங்களுடைய ஜெண்டர், ஆண்கள் எவ்வளவு இருக்காங்க, பெண்கள் எவ்வளவு இருக்காங்க, முக்கியமா அவங்களுடைய எஜுகேஷன். ஓகேங்களா? ஸோ எந்தெந்த மாநிலத்துல கல்வி அறிவு அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் படிக்கிறோம் இல்லையா? ஸோ உங்களுக்கு 2011 சென்செக்ஸ் படி எந்த மாநிலத்துல லிட்ரஸி கல்வி அறிவு அதிகமா இருக்குன்னு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ யார் வந்து கரெக்டா பண்றீங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ கல்வி, எந்தெந்த மக்கள், ஆண்களுடைய கல்வி விகிதம் எவ்வளவு இருக்கு, பெண்களுடைய கல்வி விகிதம் எவ்வளவு இருக்கு, அதே மாதிரி அருணாச்சல் பிரதேசத்துல, தமிழ்நாட்டுல, இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் கல்வி விகிதம் எவ்வளவு இருக்கு, அதே மாதிரி எவ்வளவு பேர் வந்து வேலை வாய்ப்புல இருக்காங்க. அதுக்கப்புறம் ரிலீஜனை பேஸ் பண்ணி, ஸோ ரிலீஜன்ல ஹிந்துஸ்ல எவ்வளவு பேர் இருக்காங்க, முஸ்லீம்ஸ்ல எவ்வளவு பேர் இருக்காங்க, அந்த மாதிரியான டேட்டாஸ். அதுக்கப்புறமா எத்தனை பேர் வந்து வீடு வச்சிருக்காங்க, இந்த மாதிரி எக்கச்சக்கமான மக்களை பத்தின டேட்டாவை கலெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நடைமுறை, ஒரு ப்ராசஸ்க்கு பேர் தான் என்ன, சென்செக்ஸ், மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஓகேவா? சோ இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு பொதுவா 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை? 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் எல்லா நாடுகள்லுமே இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து எடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த 10 ஆண்டுகள்ல தான் நிறைய பாப்புலேஷன் சேஞ்ச், நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறதுனால 10 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து எடுப்பாங்க. இதான் வந்து சென்செக்ஸ் அப்படின்னா. ஓகேவா? சோ இப்போ இந்தியால இந்த சென்செக்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை யாரு பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Registrar General and Census Commissioner of India. யாரு? So Registrar General and Census Commissioner of India அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நபர் இருக்காங்க. இவங்க தான் இந்தியா முழுக்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கான அதிகாரி யாரு? Registrar General and Census Commissioner அப்படிங்கிற இவங்க தான். இவங்க எதுக்கு கீழே வர்றாங்க? நம்மளுடைய மத்திய உள்துறை அமைச்சகம், ஹோம் மினிஸ்டர் இருக்காங்களே, மத்திய உள்துறை அமைச்சகம். இப்போ நம்மளுடைய அமித்ஷா அவர்களும் தலைவர் இருக்காங்க இல்லையா, அந்த ஹோம் மினிஸ்ட்ரி உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே தான் இவங்க வந்து வருவாங்க. அதே மாதிரி இந்த சென்செக்ஸ் எப்படி எடுக்கணும், யார் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த சென்செக்ஸ்க்கான எல்லா வழிமுறைகள், எல்லா கைட்லைன்ஸும் எதுல கொடுத்திருப்பாங்க அப்படின்னா இந்த சென்செக்ஸ் ஆக்ட் ஆஃப் 1948, 1948 கொண்டு வர இந்த சட்டத்து மூலியமா தான் மத்திய அரசாங்கம் என்ன பண்றாங்க, சென்செக்ஸ்க்கான எல்லா ப்ராசஸ் எப்படி பண்றது, என்னென்ன விஷயங்கள் வந்து கலெக்ட் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிற எல்லா ப்ராசஸுமே இந்த சட்டம் மூலியமா தான் வந்து கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி இந்த சென்செக்ஸ் எடுக்கிறதுக்கான முழு அதிகாரமும் யார்கிட்ட தான் இருக்கு அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட. யார்கிட்ட இருக்கு? நம்மளுடைய மத்திய அரசாங்கம் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட தான் சென்செக்ஸ் பண்றதுக்கான, எடுக்கிறதுக்கான, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கான முழு அதிகாரம் அவங்க கிட்ட தான் இருக்கு. ஸோ இந்த அதிகாரம் யார் கொடுக்குறா உங்களுக்கு? நம்மளுடைய அரசியல் அமைப்புல ஆர்டிகிள் 246, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆர்டிகிள் 246 அப்படிங்கிற இந்த விதியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சென்செக்ஸ் அப்படிங்கிறது மத்திய பட்டியல்ல, இதுல சென்ட்ரல் லிஸ்ட், ஓகேவா? நம்மளுடைய அரசியலமைப்புல 7வது அட்டவணை 7th ஷெட்யூல்ல பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் 3 பட்டியல் கொடுத்துருப்பாங்க. அதுல மத்திய பட்டியல்ல ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா அதுல சட்டம் இயற்றுறதுக்கான முழு அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கு. அப்போ சென்செக்ஸ் வந்து முழு அதிகாரம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கு. உங்களுக்கு டவுட் வரலாம், சார் இப்ப ரீசெண்டா பீகார்ல, தெலுங்கானால, கர்நாடகால எல்லாமே வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்களே, ஸோ அப்ப அது எப்படி எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி டவுட் வரலாம். 1961ல மத்திய அரசாங்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாநில அரசாங்கங்கள் விரும்புனாங்க அப்படின்னா மாநில அரசாங்கங்கள் அந்த மாநிலத்துக்குள்ள மட்டும் என்ன பண்ணிக்கலாம், சாதி வாரியாக கணக்கெடுப்பு எடுத்துக்கிறலாம்னு சொல்லிட்டு அந்த பவரை மாநில அரசாங்கத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ இதான் வந்து பேசிக்கா அந்த சென்செக்ஸ் இந்தியால சென்செக்ஸ் வந்து இந்த முறையில தான் கண்டக்ட் பண்றாங்க. இதுதான் வந்து சென்செக்ஸ் சம்பந்தமான அந்த லீகல் விஷயம். ஸோ இப்போ இந்தியால இந்த சென்செக்ஸ் அப்படிங்கிற நடைமுறை இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் உருவாகல. பிரிட்டிஷ் நம்மளை ஆட்சி செய்யும் போது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்தியால எந்தெந்த மக்கள் இருக்காங்க, எந்தெந்த மதத்தினர், எந்தெந்த ஜாதியினர் இருக்காங்க, அவங்களுடைய கல்வி அறிவு இதெல்லாம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத கணக்கிடுறதுக்காக பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்றாங்க, 1872ஆம் ஆண்டு, ஓகேங்களா, 1872ஆம் ஆண்டு வைஸ்ராய் லார்ட் மேயோ அப்படிங்கிற இவர் தான் இந்தியாவுடைய வைஸ்ராய். வைஸ்ராய் அப்படிங்கிறது இப்ப PM இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்ப லார்டு வைஸ்ராய் தான் இந்தியாவுக்கு பொறுப்பாளியா இருக்காரு. இவர் என்ன பண்றாரு, 1872ல முதல் முதல்ல சென்செக்ஸ் வந்து எடுக்கிறாங்க. ஆனா இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து முழுமையான சென்செக்ஸ் வந்து கிடையாது. இது வந்து வெறும் இந்தியால ஒரு சில பகுதிகளுக்கு மட்டும் தான், இந்தியால முக்கியமான பகுதி, அதாவது மெட்ராஸ், கல்கட்டா, பாம்பே, இந்த மாதிரி முக்கியமான பகுதிகளுக்கு மட்டும்தான் வந்து எடுக்கிறாரு. ஸோ அதனால என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நான் சிங்க்ரனைஸ்டு சென்செக்ஸ், முழுமையாக எடுக்கப்படாத ஒரு கணக்கெடுப்பு எப்ப பண்றாங்க, 1872ல பண்றாங்க. அடுத்து 1881ல தான் இந்தியா முழுக்க முதல் முதல்ல ப்ராப்பரான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்ப எடுக்கிறாங்க, 1881ல, 1881ல வந்து பண்றாங்க. ஸோ அதுல இருந்து ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒரு தடவை, ஓகேங்களா, ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒரு தடவை சென்செக்ஸ் வந்து நம்ம மத்திய அரசாங்கம் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பிரிட்டிஷ் வந்து என்ன பண்ணாங்க, 1881ல இருந்து ஒவ்வொரு ஆண்டுகளும் இந்தியா முழுக்க ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒரு தடவை இந்தியா முழுக்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து எடுக்கிறாங்க. ஸோ பிரிட்டிஷர்ஸ் நம்மள விட்டு போனதுக்கு அப்புறமா இந்திய அரசாங்கம் என்ன பண்றாங்க, 1951ஆம் ஆண்டு, என்னது 1951ஆம் ஆண்டு முதல் முதல்ல இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா சென்செக்ஸ் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இப்ப வர இந்தியால மொத்தம் எத்தனை சென்செக்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னா 2011ஆம் ஆண்டு கடைசி சென்செக்ஸ் எடுத்தாங்க. இது வந்து 15வது சென்செக்ஸ். ஓகேங்களா? 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். 2011 எடுக்கப்பட்டது என்ன, 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2011ஆம் ஆண்டு வந்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதான் வந்து இந்தியாவுடைய சென்செக்ஸோட ஹிஸ்டரி. ஸோ இப்போ நம்மளுடைய டாபிக் வந்து வரலாம், caste census. இந்தியால கேஸ்ட் அப்படிங்கிறது ஒரு சென்சிட்டிவான விஷயம். ஓகேங்களா? இந்தியால எல்லா விஷயத்துக்கும் நம்ம வந்து ஜாதி பார்க்கிறோம். ஜாதி அப்படிங்கிறது ஒரு எல்லாருடைய வாழ்க்கையில ஒரு அங்கமா வந்து மாறி போச்சு. நம்ம தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு ஜாதி வந்து பின்பற்றுறது இல்லை. பட் நார்த் இந்தியாலாம் பாத்தீங்க அப்படின்னா ஜாதியை வச்சுதான் எல்லாமே, எல்லா விஷயங்களுமே வந்து ஜாதியை அடிப்படையில் தான் இருக்கு. ஸோ இப்போ மத்திய அரசாங்கம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா caste census வந்து கொண்டு வர போறாங்க. So what is caste census? இந்த caste census ஜாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புனா என்ன அப்படின்னா population based on the caste name and category. So இப்போ கரண்ட்ல வந்து சென்செக்ஸ் எடுக்கிறாங்க இல்லையா, அது பொதுவாக தான் எடுப்பாங்க. ஓகேங்களா? அது எப்படி எடுப்பாங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய கரண்ட்ல எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு மட்டும்தான் இப்போ இந்தியாவில் ஜாதி வாரி, மீதி எல்லாமே அதர்ஸ். இப்போ இந்தியால கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு போது மொத்தம் 3 கேட்டகரி. ஃபர்ஸ்ட் எஸ்சி, அதுக்கப்புறமா எஸ்டி, அதுக்கப்புறமா அதர்ஸ். ஓகேங்களா? அந்த அதர்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ள எல்லா கேட்டகரியும் வருவாங்க. ஜென்ரல் கேட்டகரியா இருக்கட்டும், பிசியா இருக்கட்டும், ஓபிசியா இருக்கட்டும், எம்பிசியா இருக்கட்டும், இந்த மாதிரி மித்த அந்த எஸ்சி எஸ்டி தவிர மீதி என்னென்ன கேட்டகரிஸ்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாமே இந்த அதர்ஸ் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள வந்துருவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ கரண்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எஸ்சி பீப்புள், எஸ்டி பீப்புள் இவங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் தனித்தனியா இருக்கும். ஓகேங்களா? எஸ்சியோடைய கல்வி அறிவு எவ்வளவு இருக்கு, எஸ்சியோடைய மக்கள் தொகை எவ்வளவு இருக்கு, எஸ்டியோடைய மக்கள் தொகை எவ்வளவு இருக்கு. உதாரணம் 8.6% நினைக்கிறேன். இந்தியாவில் எஸ்டி வந்து 8.6% நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இவங்களை பத்தி தனித்தனியா எல்லா டேட்டாவுமே இருக்கும். இவங்களுடைய ஆண் பெண் சதவீதம் வந்து எவ்வளவு இருக்காங்க, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து தனித்தனியா எஸ்சிக்கும் எஸ்டிக்கும் மட்டும் தான் இருக்கு. ஸோ மீதி இருக்கக்கூடிய இந்தியாவில எவ்வளவு எஸ்சி எஸ்டி எல்லாம் எக்கச்சக்கமான ஜாதிகள் இருக்கு இல்லையா, அந்த ஜாதிகளுக்கு எல்லாமே காமனா தான் எடுப்பாங்க. ஆனா இப்போ இந்த caste census என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி பீப்புளுக்கு தனியா சென்செக்ஸ் பண்ற மாதிரி இந்தியால ஒரு 100 வகையான ஜாதிகள் இருக்கு அப்படின்னா அந்த எல்லா ஜாதிகளுக்கும் என்ன பண்ண போறாங்க, தனித்தனியா 100 ஜாதிகள் எல்லாத்துக்கும் பண்ண மாட்டாங்க. ஓபிசி, அதே மாதிரி மித்த கேட்டகரி ஜெனரல், இந்த மாதிரி தனித்தனியா என்ன பண்ண போறாங்க அப்படின்னா ஜாதி வாரியாக ஒவ்வொரு ஜாதிக்கும் வந்து என்ன பண்ண போறாங்க, சென்செக்ஸ் வந்து எடுக்க போறாங்க. அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா caste census அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ என்ன இது எதுக்காக, to find out how many people belong to which caste. எந்தெந்த ஜாதியில எத்தனை பர்சன்ட் மக்கள் இருக்காங்க, எந்த ஜாதியில வந்து மக்கள் தொகை அதிகமா இருக்கு, மக்கள் தொகை வந்து கம்மியா இருக்கு, எந்தெந்த ஜாதியில கல்வி அறிவு அதிகமா இருக்கு, கல்வி அறிவு கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்தியாவில இருக்கக்கூடிய இந்த முக்கியமான கேட்டகரிஸ் எல்லாத்தையுமே வந்து தரம் பிரிக்கிறதுக்காக இந்த ஒரு விஷயம் வந்து கொண்டு வர்றாங்க. இப்ப கரண்ட் என்ன பண்றாங்க, ஒன்லி எஸ்சி எஸ்டி ஜெனரல். ஓகேவா? எஸ்சி எஸ்டி ஜெனரல் இந்த 3 கேட்டகரி மட்டும் தான் இருக்குமே தவிர மீதி இருக்கக்கூடிய ஜாதிகளுக்கு எல்லாம் தனியா சென்சஸ் வந்து எடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த caste census வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அதுல என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு ஜாதிகளுக்கும் கணக்கெடுப்பு வந்து எடுப்பாங்க. ஸோ இப்போ டவுட் வரலாம், இப்ப நிறைய பேருக்கு டவுட் வரலாம். இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் சம்பந்தமான விஷயம், நீங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் சம்பந்தமான விஷயமும் தெரிஞ்சுக்கணும். இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு இருக்கு இல்லையா, இதுக்கு நிறைய கட்சிகள் முன்னாடி இருந்தே பேசிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? காங்கிரஸ் இந்த மாதிரி கட்சிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளா ஜாதி வாரி கணக்கெடுப்பு கொண்டு வரணும் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனா நம்மளுடைய மத்திய அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் வந்து இதுக்கு ரொம்ப நாளா ஒத்துக்கல. 2014-15 என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜாதி வாரியா கணக்கெடுப்பு பண்றது வந்து மக்களை பிளவுபடுத்துற மாதிரியான ஒரு விஷயம். இந்த மாதிரி ஜாதி வாரி கணக்கெடுப்பு கொண்டு வந்தாங்க அப்படின்னா காங்கிரஸ் வந்து ஹிந்துஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட இருக்க சொத்து எல்லாத்தையுமே வாங்கி முஸ்லீம்ஸ் மித்த மதங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதனால ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து கூடாது அப்படிங்கிற மாதிரி பிஜேபி சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆனா இப்போ அதே பிஜேபி என்ன பண்ணிருக்காங்க, ஒரு 11 வருஷத்துல அவங்களுடைய ஸ்டாண்டை மாத்திட்டு 2026 மக்கள் தொகை கணக்கெடுப்புல ஜாதி வாரி கணக்கெடுப்பு கொண்டு வரப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப ரீசெண்டா 2014 தேர்தல் நடந்துச்சு, 2019 தேர்தல் நடந்துச்சு. இந்த ரெண்டு தேர்தலையுமே பிஜேபி அதீத பெரும்பான்மை வந்து பிடிச்சிருந்தாங்க. ஓகேங்களா, நிறைய சீட்ஸ் வந்து பிடிச்சிருந்தாங்க சிங்கிள் மெஜாரிட்டியில. ஆனா 2014 அந்த அவங்களுடைய வின்னிங் லிஸ்ட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 2014 19 ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது 2024ஆம் ஆண்டு நடந்த எலெக்ஷன்ல பிஜேபியோட சீட் வந்து கம்மியா இருக்கு. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா இந்த எஸ்சி எஸ்டி மக்களுடைய வாக்கு சதவீதம் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேட்டா வந்து வந்திருக்கு. ஸோ அதனால இப்ப பிஜேபி கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த டேட்டா நமக்கு இந்த socio economic caste census data வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம், எந்தெந்த ஜாதிகள்லாம் அவங்க ரொம்ப பின்தங்கி இருக்காங்களோ அவங்களுக்கான நலத்திட்ட உதவிகளோ சம்திங் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட கொண்டு வந்ததாக வந்து பேசப்படுது. ஸோ இதான் வந்து முக்கியம். அது இல்லாம இப்ப அடுத்த வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பீகார், ஸோ பீகாருடைய எலெக்ஷன் தேர்தலும் வந்து வரப்போகுது, இன்னும் 6 மாசத்துல வந்து வரப்போகுது. ஸோ அதுக்கான, ஏன்னா பீகார்ல வந்து ரொம்ப நாளா பீகார் கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, பீகார்லயும் வந்து அந்த மாநில அளவுல தனியாக caste census வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த பீகாருடைய எலெக்ஷனுக்காகவும் ஒரு விஷயமா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த caste census பத்தி சொல்லப்படுது. ஸோ இந்தியாவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா 1881ஆம் ஆண்டுல இருந்து, எப்ப 1881ல முதல்ல இந்தியா முழுக்க ஃபுல் சென்சஸ் எடுக்கிறாங்க இல்லையா, அதுல இருந்து 1931 வரை என்ன நடக்குது அப்படின்னா இந்தியால பிரிட்டிஷ் என்ன பண்றாங்க, ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. ஓகே, ஒவ்வொரு கேஸ்டுமே எவ்வளவு எஸ்சி இருக்காங்க, எவ்வளவு எஸ்டி இருக்காங்க, எவ்வளவு ஓபிசி இருக்காங்க, எவ்வளவு முஸ்லீம்ஸ் இருக்காங்க, எவ்வளவு கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஜாதி வாரியான கணக்கெடுப்பை 1931 வரை கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்காக, நம்ம ஹிஸ்டரியில படிச்சிருப்போம், பிரிட்டிஷ் வந்து நம்மள ஆட்சி செய்யும் போது ஒரு முக்கியமான திட்டம் வந்து ஃபாலோ பண்ணாங்க, டிவைட் அண்ட் ரூல் பாலிசி, பிரித்தாளும் கொள்கை அப்படிங்கிற ஒரு கொள்கை வந்து ஃபாலோ பண்ணாங்க இல்லையா. அதுல என்ன பண்ணுவாங்க, ஹிந்துவை முஸ்லீம்க்கு எதிரியாக்குறது, முஸ்லீமை ஹிந்துக்கு எதிரியாக்குறது, இந்த மாதிரி நம்ம மக்களுக்குள்ளே பிரிவினை உண்டு பண்றதுக்கான நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாங்க. ஸோ அதுக்கு முக்கியமான அவங்க பயன்படுத்துற டூல் என்ன அப்படின்னா இந்த ஒரு சென்செக்ஸ், இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்ப டூல்ஸ் வந்து பயன்படுத்திருக்காங்க. ஜாதி வாரி கணக்கெடுப்புல எந்தெந்த மக்கள் எந்தெந்த தரத்துல இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து ஸோ அவங்களுக்கு ஏத்த மாதிரியான சம் சலுகைகளை கொடுத்து இந்தியாவுக்குள்ள என்ன பண்றது, மக்களை ஒண்ணு கூட விடாம பிரிக்கிறதுக்காக இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு கொண்டு வந்தா சொல்லப்படுது. ஸோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா கடைசியில 1931ஆம் ஆண்டு என்ன பண்றாங்க, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்தியால ஜாதி வாரி கணக்கெடுப்பை கொண்டு வரல. ஓகேங்களா, அதை வந்து டிராப் பண்ணிட்டாங்க. ஏன்னா அதுக்கு நிறைய செலவாகுது அப்படிங்கிறதுக்காகவும், அதே மாதிரி பிரிட்டிஷ் நம்மளை விட்டு போறதுக்கு முன்னாடி கடைசியா 1941ஆம் ஆண்டு சென்செக்ஸ் நடந்திருக்கும். அந்த சென்செக்ஸ்லயுமே இரண்டாம் உலக போர் நடந்தனால, செகண்ட் வேர்ல்டு வார் நடந்தனால இந்த 1941 சென்செக்ஸுமே என்ன பண்ணல, பிரிட்டிஷ் வந்து ப்ராப்பரா வந்து எடுக்கல. ஓகேவா, ஸோ பிரிட்டிஷ் வந்து கடைசியா நமக்கு எடுத்த சென்சஸ் வந்து 1931ல தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ இந்தியா என்ன பண்றாங்க, 1951ல முதல் முதல் சென்செக்ஸ், இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா 1951ல முதல் சென்சஸ் எடுக்கிறாங்க இல்லையா. ஸோ அதுல என்ன பிளான் பண்றாங்க, இந்த மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் தனியா எடுத்துட்டு மீதி எல்லா கேஸ்டையும் ஒன்னா சேர்த்துடலாம். ஓகேங்களா? எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் தனியா நம்ம என்ன பண்ணலாம், ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டு ஸோ மீதி மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே இதுல கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணி பண்றாங்க. அதுக்கடுத்து 1961 என்ன சொல்றாங்க அப்படின்னா மாநிலங்களுக்கு, ஸோ ஒவ்வொரு மாநிலங்களுக்குமே நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்றாங்க, நீங்க வந்து உங்களுடைய மாநிலத்துக்குன்னு caste census எடுக்கணும், ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா எடுத்துக்கோங்க, அதுக்கு மத்திய அரசாங்கம் உங்களுக்கு ஒப்புதல் வழங்குது அப்படிங்கிற மாதிரி 1961ல சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இந்தியாவுடைய 1951ல இருந்து இப்ப கரண்ட்ல வர பாத்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் தனியா ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறாங்களே தவிர ஸோ மீதி எந்த இதுக்கும் என்ன பண்றது இல்ல, ஜாதி வாரியா கணக்கெடுப்பு எடுக்கிறது இல்ல. இதை உறுதி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக 2011ஆம் ஆண்டு அப்ப இருந்த மன்மோகன் சிங் அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா socio economic caste census, SEEC, socio economic caste census அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் வந்து கொண்டு வராங்க. இதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜாதி வாரி கணக்கெடுப்பு மாதிரி தான். பட் இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த இதுக்கான டேட்டாவை இன்னும் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் பப்ளிக்கா ரிலீஸ் வந்து பண்ணல. ஸோ அப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா மறுபடியும் 2026ல, ஸோ ஆக்சுவலா இந்தியாவில சென்சஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2021 நடந்திருக்கணும். 2011ல கடைசியா 15வது சென்சஸ் நடந்துச்சு இல்லையா, 16வது சென்சஸ் 2021 நடந்திருக்கணும். ஆனா 2021ல நடக்கல. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். 2021 என்ன முக்கியமான ஈவெண்ட் வந்து நடந்துச்சு? ஸோ கெஸ் பண்ணி கொஞ்சம் மூளைக்கு வந்து வேலை கொடுங்க. எஸ், ஸோ என்ன முக்கியமான ஈவெண்ட் நடந்துச்சு அப்படின்னா கொரோனா, கோவிட் வந்து வந்துச்சு இல்லையா. அப்போ மத்திய அரசாங்கம் ஏற்கனவே வந்து கொரோனா தொற்று, அது மட்டும் இல்லாம நிறைய ஃபண்ட் ஷார்டேஜ்ல வந்து இருந்தாங்க. இந்த சென்செக்ஸை நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா டிஜிட்டலா கொண்டு போகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சென்செக்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, நம்ம பார்த்திருப்போம், அந்த சர்வே எடுக்கலாம், நம்ம வீட்டுக்கு வந்து வருவாங்க இல்லையா, வந்து உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பென் அண்ட் பேப்பர்ல தான் வந்து சர்வே எடுப்பாங்க. இப்போ இந்த 2021 சென்செக்ஸ் அப்படிங்கிறது டிஜிட்டல்ல கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மத்திய அரசாங்கம் வந்து பிளான் பண்ணாங்க. ஆனா அது பண்ண முடியல. அதுக்கான காரணம் கொரோனா. மற்றும் இந்த சென்செக்ஸ் 2021 சென்செக்ஸ் இருக்கிறதுக்கு மத்திய அரசாங்கத்துக்கு எவ்வளவு அமௌண்ட் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட 12,000 கோடி. எவ்வளோ? ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாது, 12,000 கோடி வந்து நம்மளுடைய மத்திய அரசாங்கத்துக்கு 2021 பணம் தேவைப்பட்டுச்சு. ஸோ அப்ப கொரோனால நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சுல, கொரோனா, அதே மாதிரி தடுப்பூசிக்கு அமௌண்ட் தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்போ ஆக்சிஜன் நிறைய வந்து ஷார்டேஜ் இருந்துச்சு. ஸோ அதுக்கு இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயத்துக்கு அரசாங்கத்துக்கு பணம் தேவைப்பட்டனாலையும் அதே மாதிரி கொரோனா தொற்றுனாலையும் என்ன பண்ணிட்டாங்க அரசாங்கம் 2021 சென்செக்ஸ் எடுக்காம அதை தள்ளி வந்து வச்சாங்க. இப்போ ஃபைனலா அந்த 16வது சென்செக்ஸ் என்ன பண்ண போறாங்க, 2026 கொண்டு வர போறாங்க. ஸோ இந்த சென்செக்ஸ்ல தான் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பும் வந்து பண்ண போறாங்க. ஓகே, ஸோ இந்தியாவை பொறுத்தவரை எந்தெந்த ஸ்டேட்ஸ் எல்லாம் தனியாக இதுவரை ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கர்நாடகா. ஸோ கர்நாடகா வந்து 2015ல கர்நாடகா என்ன பண்ணாங்க, ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து பண்ணாங்க. கர்நாடகா வந்து சித்தராமையா இருக்கார் இல்லையா, அவருடைய டென்யூர்ல 2015ல கர்நாடகா வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பீகார். ஸோ நிதிஷ்குமாருடைய தலைமையில பீகார் என்ன பண்ணாங்க, 2023ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அடுத்து 2024ல தெலுங்கானாவும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்தியால இதுவரை எந்தெந்த மாநிலங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா இந்த 3 மாநிலங்கள் பீகார், தெலுங்கானா, கர்நாடகா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்மளுடைய மத்திய அரசாங்கம் இந்தியா முழுக்க இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பை கொண்டு வர போறாங்க. ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கான ஒரு விஷயம், ஸோ இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு கொண்டு வர்றதுனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத யோசிங்க பார்க்கலாம். ஸோ யோசிச்சு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. ஸோ அதுக்கு அடுத்து நான் என்ன நன்மைகள் இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து சொல்றேன். மெயினா அது கொண்டு வரதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத சொல்றேன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ, ஜாதி வாரி கணக்கெடுப்பு கொண்டு வரதுனால என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பண்ணுங்க. இல்ல சார் இதனால நன்மைகள்லாம் ஏற்படாது, இது வந்து தேவையில்லாத வேலை அப்படின்னு தோணுச்சுனாலும் அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு கொண்டு வரதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய ரிசர்வேஷன் பாலிசி. ஸோ இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியால 27% இடஒதுக்கீடு, 27% இடஒதுக்கீடு யாரு கொடுத்துருக்காங்க? ஓபிசிக்கு 27% இடஒதுக்கீடு இருக்கு. இந்த ஓபிசி அப்படிங்கிற இந்த கேட்டகரிக்குள்ளேயே எக்கச்சக்கமான ஜாதிகள் இருக்காங்க. ஓபிசிக்குள்ள எக்கச்சக்கமான ஜாதிகள் வந்து இருக்காங்க. ஆனா இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிற இந்த இது வந்து யாருக்கு மட்டும் தான் போதும். ஓபிசிக்குள்ளேயே யார் யாரெல்லாம் வெல் ஆஃபா இருக்காங்களோ, ஓபிசிக்குள்ளே ஓபிசி கம்யூனிட்டிலே பாத்தீங்க அப்படின்னா சில கம்யூனிட்டி இல்ல சில மக்கள் வந்து நல்லா ஓரளவுக்கு நல்லா நிலைமையில சோசியலாவும் சரி எக்கனாமிக்கலாவும் நல்ல நிலைமையில வந்திருப்பாங்களே, அவங்க தான் என்ன பண்றாங்க, திரும்ப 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 வந்து ரிசர்வேஷன் வந்து அவங்களுக்கு அவங்க சந்ததிக்கு மட்டும் தான் போயிட்டே இருக்க தவிர இந்த ஓபிசிலையும் அடித்தட்டு மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் படிப்பறிவு இல்லாம இருக்கு, அவங்களுக்கு இன்னும் கல்வி போய் சேராம இருக்கு, அரசாங்கத்துடைய நலத்திட்ட உதவிகள் போய் சேராம இருக்கு. ஸோ அப்போ இந்த caste census மூலியமா என்ன பண்ணலாம் அப்படின்னா ரிசர்வேஷனை சப் கேட்டகரைசேஷன் வந்து பண்ணலாம். இப்போ ரீசெண்டா ஆந்திரால தெலுங்கானாலாம் பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், சப் கேட்டகரைசேஷன் பண்ணி ஓபிசில யாரெல்லாம் ரொம்ப பின்தங்கி இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த 27% வந்து ஒரு பர்டிகுலர் ரிசர்வேஷன் கொடுக்குறது. இந்த மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்கு இந்த ரிசர்வேஷனுக்கு வந்து பயன்படும். அது மட்டும் இல்லாம இப்ப அரசாங்கம் நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்றாங்க. அரசாங்கம் என்ன பண்றாங்க, பாவர்ட்டிக்கா இருக்கட்டும், அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கா இருக்கட்டும், நிறைய விஷயங்களுக்காக அரசாங்கம் நலத்திட்ட உதவிகள்லாம் பண்றாங்க இல்லையா. அந்த நலத்திட்ட உதவிகள் வந்து எல்லா மக்களுக்கும் உண்மையிலேயே தேவைப்படுறவங்களுக்கு போய் சேர்ந்திருக்கா இல்லையா, உண்மையிலேயே அந்த நலத்திட்ட உதவி அப்படிங்கிறது தேவைப்படுற மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற இந்த நலத்திட்ட உதவிகளை வந்து பிளான் பண்றதுக்காக இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு, ஜாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து இதாகும். ஸோ இந்தியா வந்து ஒரு இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட், உள்ளடக்கிய வளர்ச்சி சொல்லுவாங்க இல்லையா, அந்த உள்ளடக்கிய வளர்ச்சிக்கு இந்த சோசியோ எக்கனாமிக் caste census அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஸோ இதுதான் வந்து இது. பட் இதை எடுக்கிறதுல நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. இந்த சோசியோ எக்கனாமிக் இதை எடுக்கிறதுல நிறைய இந்த caste census கொண்டு வரதுல எக்கச்சக்கமான சேலஞ்சஸ் இருக்கு. ஸோ இது மூலியமா இதை வச்சு சில அரசியல் கட்சிகள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்களுடைய ஓட்டு ஆதாயத்துக்காக, அவங்களுடைய ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக இந்த டேட்டாவை யூஸ் பண்றதுக்கு, அதே மாதிரி மக்களை பிரிட்டிஷ் எப்படி பிரித்து ஆழ்ந்தாங்களோ அதே மாதிரி திரும்பவும் பண்றதுக்கும் எக்கச்சக்கமான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால இது ரொம்ப கான்ட்ரவர்சியலான டாபிக் தான். ஸோ நீங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 இல்லை யூபிஎஸ்சியோ படிக்கிறீங்க அப்படின்னா இதோடைய பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன அப்படிங்கிறத நல்லா படிங்க. ஸோ நம்ம இன்னொரு செஷன்ல இதை வந்து மெயின்ஸ்க்கு எப்படி அப்ரோச் பண்றது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய பர்னிங் டாபிக்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸ் ரெகுலராக வந்து பாருங்க. இதே மாதிரி நம்ம இனிமேல் சீரீஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கரண்ட் ஈவெண்ட் நீங்க கண்டிப்பா நீங்க எக்ஸாமுக்கு படிச்சாலும் சரி, இல்ல ஒரு காமன் மேனா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் எல்லாத்தையுமே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ உங்களுடைய நாலேஜ் டெவலப் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை எப்பயும் வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட செஷனை ரெகுலரா நீங்க வந்து பாருங்க. அதே மாதிரி நீங்க காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா டெய்லியும் காலையில 7 மணில இருந்து 8 மணி வரை உங்களுக்கு ஃப்ரீயா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. இது நீங்க காம்படிட்டிவ் எக்ஸாம் படிச்சா மட்டும்தான் இல்ல, உங்களால் நியூஸ் பேப்பர் படிக்க டைம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நார்மல் பீப்புளும் இந்த செஷன் வந்து பார்க்கலாம். இந்த செஷன் பாத்தீங்க அப்படின்னா நீங்க உங்களுடைய ஜிகே வந்து வளர்த்துக்கலாம். ஸோ அதனால கண்டிப்பா நீங்க வந்து செஷன் பாருங்க. ஸோ நீங்க உங்களுடைய அறிவாளியா உங்களை வந்து ஒரு அறிவாளியா காமிச்சிக்கிற அறிவாளியா இருப்பீங்க. ஓகேவா? ஸோ அதனால நம்ம 7 மணிக்கு செஷன் வந்து ரெகுலரா இருக்கு, அதை வந்து பாருங்க. ஸோ வேற இந்த செஷன் பத்தி உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி வேற ஏதாச்சும் டாபிக் பத்தி உங்களுக்கு வீடியோ போடணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ நான் வந்து வீடியோ வந்து போடுறேன். அதே மாதிரி நம்மளுடைய Adda247ல எக்கச்சக்கமான கோர்சஸ், ஸோ Adda247 app இருக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கான கோச்சிங் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆப்ல நீங்க வந்து கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஜாப் அலர்ட்ஸ் வந்து தெரியும். தென் வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான குவிசஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ நம்மளுடைய ஆப் வந்து டவுன்லோட் பண்ணுங்க. அதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் இருக்கும், அதை மட்டும் கிளிக் பண்ணி நீங்க வந்து பிளே ஸ்டோர்ல போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வேற எந்த ஃபீட்பேக் இருந்தாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இந்த கண்டென்ட் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் வந்து போடுங்க. ஸோ என்னோட கண்டென்ட் எல்லாமே ரிசர்ச் பேஸ்டாக தான் இருக்கும். சும்மா ஏதோ போற போக்கில் எடுத்துட்டு போற கண்டென்ட் வந்து கிடையாது. எல்லாமே வந்து எல்லா ஃபேக்ட்டுமே நம்ம வந்து செக் பண்ணி எல்லாமே ஒரு 10-15 ஆர்டிகிள்ஸை ரீட் பண்ணி அதுல இருந்தா நம்ம வந்து உங்களுக்கு ஒரு ஹோலிஸ்டிக்காக நீங்க இதெல்லாம் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய டைம் ஆகும். ஸோ அது வேணாம், ரொம்ப சிம்பிளிஃபைடா ஒரு 15 நிமிஷத்துல இருந்து 20 நிமிஷம் வரை நீங்க அந்த கண்டென்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த சீரீஸ்க்கு நீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்து இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thank you guys, thank you.